பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசித்தர் Mahendran. ஐயா பேர்லாம் மாறி மாறி வருது, நிறைய மாறி மாறி வரும். ஃபஸ்ட்டு பசி எடுத்ததா, சாப்பிட்டீங்களா, சொந்தக்கார மாதிரியே கேட்குறல. சரி, ஆ சரி, சப்ஜெக்டுக்குள்ளே போயிடுவோம். என்ன ஷார்ட் வீடியோ ஸ்பீடாக பேசி ஆகணும். பிறந்ததிலிருந்து இன்று வரலை மேலோட்டமாக தான் நடத்துகிறேன். பிறப்புக்கு முன்னாடி போவோம், பின்னாடி பாடங்களில் போவோம். எடுத்தது அது ரொம்ப க க குவாலிஃபிகேஷனாக நடத்தினோம்னா கொஞ்சம் புரியாது. அதனால் சாதாரணமாக தான் நடத்தின்னு வரேன். போக போக ஹை குவாலிஃபிகேஷன் நடத்துவேன், புரியுதுங்களா? நீங்கள் பிறந்ததிலிருந்து இன்று வரை நீங்கள் உண்ணுகிற உணவெல்லாம் உடலாக மாற்றியது யார்? பசிதானே. நீங்கள் எதை கொடுத்தாலும் அதை உடலாக மாற்றுகிறது. ஏன் அதை வந்து நீங்கள் வந்து அதுங்கிட்ட சரணாகதி ஆக எப்படி மறந்தீங்க? சொல்லி கொடுக்கலுங்க யாரும். நீங்கள் தாங்க முதல் முதல்ல இந்த பசியை வந்து பசியே பிரபஞ்சகன்னு நீங்கள் தாங்க முதல் முதல்ல சொல்லியிருக்கீங்க. இது வரல யாரும் சொல்லி கொடுக்கலுங்க. இதுக்கு மேலே நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. பசி மார்க்கம் நல்லா டெவலப்மெண்ட் ஆகின்னு வருது. நிறைய பேர் இதுக்கு மேலே உண்மையை சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேர பிள்ளைகள், உங்களுடைய கொள்ளு பேரனெல்லாம் நலமோடு இந்த பிரபஞ்சமும் பூமியும் வாழ வைக்கும் போது, அதனால்தான் இந்த பசி மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பசி மார்க்கத்தை டெவலப்மெண்ட் பண்ணின்னு வருது பிரபஞ்சகம். அதனால் உண்ணுகிற உணவெல்லாம் உடலாக மாற்றியது எது என்றால் உங்களுடைய பசி உங்களை நலமோடு வாழ வைக்கும். என்னுடைய பசி என்னை நலமோடு வாழ வைக்கும். பசி Mahendran நிறைவு செய்கின்றேன். நன்றி, மகிழ்ச்சி.